அத்தா மலர்ந்து மலராத பாதி மலர் போல் மலரும் விழி வந்து விடியாத காலை பொழுதாய் விளைந்த கலை மலர்ந்து மலராத பாதி மலர் போல மலரும் விழி வந்து விடியாத காலை பொழுதாய் விளைந்த கலை அங்கமே.
யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்தாயடா, புவியாள பிறந்தாயடா.
அத்தை மகளை மனம் கொண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு
வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. மலர்ந்து மலராத பாதி மலர் போல.
எனக்கும் பூங்குழலிக்கும் திருமணம் நடந்து முடிந்து ஆறு மாதமாகிவிட்டது. அவளும் இன்று வருவாய் நாளை வருவாய் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய எதிர்பார்ப்பே ஏமாற்றமாகத்தான் இருக்கின்றது. அடியே பூங்குழலி, இனி நீ எங்கு சென்றாலும் உன்னை விடவே மாட்டேன். வரண்டி.
கல்வி மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார்.
தங்க கடியாரும் வைரமணியாரும் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார்.
உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை எனக்காக
உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார்.
விளையாடி மலர் பொதிகை மலத்தோட்டை மதுரை நகர் ஒழித்த தமிழ்
சிறையில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, கனவில் நினைவாக காலம் இதுவென்று பிரித்த கதை சொல்லவா. கனவில் நினைவாக காலம் இதுவென்று பிரித்த கதை சொல்லவா, பிரித்த கதை சொல்லவா. இந்த மண்ணும் கடல் வாழும் மறக்க முடியாதடா, நம் உறவை பிரிக்க முடியாதடா. ஆ அன்பே ஆரிராரோ, அன்பே ஆரிராரோ, ஆரிராரோ, ஆரிராரோ.
இருதலை கொள்ளி எறும்பாக துடிக்கின்றேனே ஆண்டவா. நான் இருப்பதா இல்லை இறப்பதா? என் வாழ்க்கை கலங்கமா காவியமாகவே தெரியவில்லையே.
கவலையப்படாத பூங்குழலே, உன்னுடைய வாழ்க்கை எப்பவுமே காவியம்தான்.
நீங்கள் வந்த காரணம் என்ன மாமா?
பூங்குழலே, நான் யார்? உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் என்னை பார்த்து வந்த காரணம் என்று கேட்கின்றாய். பூங்குழலே, உனக்கும் எனக்கும் திருமணம் நடந்து முடிந்து ஆறு மாதமாகிவிட்டது. நீயும் இன்று வருவாய் நாளை வருவாய் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய எதிர்பார்ப்பே ஏமாற்றமாகத்தான் இருக்கின்றது. பூங்குழலே, வா போகலாம் பஞ்சனைக்கு.
மாமா, கட்டிய தாலியை அறுத்தெறிந்து விட்டு சென்றிருப்பேன். ஏன், எதற்காக? நான் அப்பேற்பட்ட தவறு செய்தால் என் நாட்டு கன்னி பெண்களும் என் வழியில் நடந்து கொள்வார்கள். அது என் நாட்டுக்குத்தான் அவமானத்தை ஏற்படும். அதனால் தான் தாலியை சுமந்து கொண்டிருக்கின்றேன். இது எனக்கு தாலி கயிறு அல்ல, எனக்கு தூக்கு கயிறு மாமா. நான் உயிர் உள்ளவரை நீங்கள் என்னை நெருங்கவே முடியாது. நான் இறந்தாலும் சரி, உங்கள் பிறர் கூட என் மீது படவே கூடாது. உங்களோடு சேர்ந்து வாழ எனக்கு விருப்பமே கிடையாது. இப்பொழுது பாண்டியனுக்கு மட்டும் தான் இடம் உண்டு. அவரோடு சேர்ந்து வாழ்ந்தால் உயிர் வாழ்வேன், இல்லை என்றால் அவருக்காக என் உயிரையே விட்டு விடுவேன் மாமா.
ஓய் பூங்குழலே, நான் சொல்வதை கேள். பாண்டியனை மறந்துவிடு, என்னை ஏற்றுக்கொள். வாயானே வர முடியாதா?
வர முடியாது, முடியாது, முடியாது,
முடியாது என்பது என் நகரத்தில் இருக்கிறது.
வேண்டாம்
ஏய் வாடி,
மாமா, என்ன மாமா இது?
வாடா வாடா. டே நல்லவனா, எந்த கையில தாலியா தூக்குத்து வாழ்க்கை மேன் மேல போவனியா? பாடுபாடு, என் வாழ்க்கையே போச்சுடா உன்னால.
என்ன ஆச்சு மாமா?
ஏய், எனக்கும் உன்னுடைய தங்கைக்கும் திருமணம் நடந்து முடிந்து ஆறு மாதமாகிவிட்டது. இன்னும் முதலிரவே நடக்கலடா. டேய்
ஆறு மாதம் தான் ஆச்சு, ஆறு வருஷம் ஆகல. சின்னஞ்சிறு குழந்தை, தாய் இல்லாம வளர்ந்தவ, அதனால
டேய், யாருடா அவன்? கல்யாணம் பண்ணி விட்டு ஆறு மாசம் எவனா சும்மா இருப்பானாடா? ஏண்டா டேய், இப்ப இருக்கிற பசங்களுக்கு போய் பாடுறா, கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாமே நடக்குது, அப்ப தானே கல்யாணமே நடக்குது. டேய், இது கூட தெரியாம ஏன்டா இருக்கிற கம்நாட்டி? டேய்
இதெல்லாம் தெரிஞ்சா நான் ஏமாமா அப்படிங்கிறேன்.
பாடுறா, இதான் மூஞ்சி காமியா பார்த்தாலே தெரியுப்பா. ஏய், அனுப்ப முடியுமா முடியாதா?
சத்தியமா
ஏய்
அண்ணா. நடந்த உண்மை பிறகு சொல்லுகின்றேன். மாமாவை என் முகத்திலே விழிக்க வேண்டாம் என்று சொல்லுங்கள் அண்ணா.
தங்க ஏதோ மனக்கசப்பா இருக்கிறா, நான் பேசி புரிய வைக்கிறேன், நீங்க வீட்டுக்கு போங்க.
ஏய், அனுப்ப முடியுமா முடியாதா? போட வர போட.
சத்தியமா முடியாது.
ஏய்
நான் இருக்கிறப்பவே என் தங்கச்சியை நீ அடிக்க துணிறனா, நான் இல்லாத நேரத்துல அவளை என்னெல்லாம் செஞ்சிருப்பேன், என்னென்ன கொடுமை அனுபவிச்சாலோ பாவம். இந்த ஆறு மாசத்துல அவளை அநியாயப்பட்டு வச்சிருக்கிறேன்.
ஏய், எப்பொழுது நீ என்னை அடிக்க துணிந்து விட்டாயோ, இனி முதல் கொண்டு உங்களை அடிப்பட்டு ஓட்டப்பட்டு வாணின தலையிட்டா. டேய், அப்பேற்பட்ட வாழ்க்கை எனக்கு தேவையில்லை, நான் வரேன்டா.
அண்ணா, நடந்த உண்மை என்ன தெரியுமா?
என்னம்மா என்ன
மாமாவுக்கும் எனக்கும் எந்த ஓர் தொடர்புமே கிடையாது.
என்னம்மா சொல்ற?
நான் மனதார காதலித்தது பாண்டியனைத்தான் காதலித்தேன்.
ஐயோ
இந்த விஷயம் மாமாவுக்கு தெரிந்துவிட்டது. சூழ்ச்சி செய்து என் கழுத்திலே கடிதத்தை எழுதி வாங்கிவிட்டார். கடிதத்தை எழுதி வாங்கி அதே கடிதத்தை கொண்டு வந்து என் திருமணத்தை தடுத்து நிறுத்தி என் கழுத்திலே தாலி கட்டிவிட்டார். தாலி மட்டும்தான் மாமா கட்டினார். அவரோடு சேர்ந்து வாழ எனக்கு விருப்பமே இல்லை அண்ணா.
தங்கச்சி,
இப்பொழுதும் என் மனதிலே பாண்டியனுக்கு மட்டும்தான் இடம் உண்டு.
ஐயோ
அவரோடு சேர்த்து வைத்தால் உயிர் வாழ்வேன், இல்லை என்றால் அவருக்காக என் உயிரையே விட்டு விடுவேன் அண்ணா.
வேணாம். பாண்டியன் எங்க இருக்கிறான் என்று தேடிச் செல்வோம். கிடைத்த உடனே இருவருக்கு திருமணம் புறப்படும்.
பாட்டிசைத்தேன் மேடை கண்டேன் ராகங்களை காணவில்லை.
பாட்டிசைக்கு மேடை கொண்டு ராகங்களை காணவில்லை.
பலரிருக்கே தேராடி ஊர்வலமே நடக்கவில்லை.
கண்கள் ரெண்டும் மிதக்கட்டும் நீரினிலே, கைகள் ரெண்டும் போடட்டும் தாளங்களே.
என் கண்கள் ரெண்டும் மிதக்கட்டும் நீரினிலே, கைகள் ரெண்டும் போடட்டும் தாளங்களே. நான் ஒரு ராசி இல்லா ராஜா, என் வாசத்து பிள்ளை.
என் ஆசை மணாலா, என் அன்பு காதலாத்தான், நான் தான் துரதிருஷ்டவாளி பூங்குழலி வந்திருக்கின்றேன் அத்தான்.
யாரது? அடி பாவி பூங்குழலி, யார் முகத்தில் விழிக்க கூடாது எண்ணி இருந்தேனோ உன்னைய சந்திக்கும் நேரம் நெருங்கிவிட்டது பார்த்தாயா? அடி பாவி, நான் உனக்கு என்னடி துரோகம் செய்தேன்? என் வாழ்க்கையை அழிப்பதற்கு புனிதமான உன் காதல் தான் கிடைத்ததா? அடி நன்றி கெட்டவளே, நாசக்காரி, மோசக்காரி, என் வாழ்க்கையை அழித்து விட்டாய் அடி பாவி. அன்று என் வாழ்க்கையை அழித்தது போதாது என்று மறுபடியும் இங்கு எதற்காக வந்திருக்கின்றாய்? ஓ, இவன் செத்தானா இல்ல உயிரோட இருக்கிறானா என்று பார்க்க வந்தியா? ஏன் வந்த?
நாம் இருக்கின்றது என்று எது வேண்டுமானால் பேசக்கூடாதத்தான். நான் குற்றவாளி அல்ல, நிரபராதி. நடந்து உண்மை எடுத்துரைக்கின்றேன். கேட்ட பிறகு ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ள மறுப்பதும் உங்களுடைய விருப்பமத்தான்.
என்ன சொல்ல போற?
நான் தனிமையில் இருக்கும் பொழுது என் தாய் மாமா என்னிடம் ஓடோடி வந்தார். உதவி என்று கேட்டார். என்ன உதவி என்று நான் கேட்டேன். நான் காதலித்த பெண்ணும் எனக்கு துரோகம் செய்துவிட்டு மற்றொரு ஆடவனை திருமணம் செய்து கொள்ளப் போகிறாள். அவளை மறக்க முடியவில்லை. அவளோடு சேர்ந்து வாழ்ந்தால் வாழ்வேன், இல்லை என்றால் என் உயிரையே விட்டு விடுவேன் என்று என்னிடத்திலே உதவி கேட்டார். என்ன உதவி என்று நான் கேட்டேன். ஒரு காதல் கடிதத்தை எழுதி கொடுத்தால் அதே கடிதத்தை கொண்டு சென்று என் காதலியிடம் கொடுத்து அவள் திருமணத்தை தடுத்து நிறுத்தி அவளோடு சேர்ந்து வாழ வழி கிடைக்கும் என்று கேட்டார். நானும் தாய் மாமாதானே என்று நம்பி காதல் கடிதத்தை எழுதி கொடுத்தேன்.
கடிதத்தை எழுதி கொடுத்தேனா தவிர என் மீது எந்த தவறுமே கிடையாதத்தான். அதே கடிதத்தை கொண்டு வந்து என் மீது உள்ள ஆசையால் நம் திருமணத்தை தடுத்து நிறுத்தி என் கழுத்திலே தாலி கட்டி விட்டார். தாலி மட்டும் தான் என் தாய் மாமா கட்டினார். ஆனால் அந்நாள் முதல் இந்நாள் வரையிலும் அவர் விரல் கூட என் மீது படவே இல்லையத்தான். நான் பரிசுத்தமானவள், உத்தமி, பத்தினி, உங்களுக்காக வாழ்கின்றேன். இப்பவும் என் மனதிலே உங்களுக்கு மட்டும் தான் இடம் உண்டு. உங்களோடு சேர்ந்து வாழ்ந்தால் நான் உயிர் வாழ்வேன், இல்லை என்றால் உங்களுக்காக என் உடலையே நான் தீக்கிரையாக்கிக் கொள்வேன் அத்தான்.
போதும் பூங்குழலி, போதும். உண்மையை நான் புரிந்து கொண்டேன். நீ உத்தமி என்பதை நான் தெரிந்து கொண்டேன் அம்மா, தெரிந்து கொண்டேன். என்னுடைய தங்கச்சி பொற்கொடியை கற்பழித்து கொலை செய்து விட்டார்கள். இன்னொரு தங்கச்சி தெண்டல் என்ன ஆனால் என்று எனக்கு தெரியவில்லையே.
அத்தான், இந்நாட்டிலே நாட்டியக்காரி கலாவும் என் தாய் மாமா சங்கிலி தேவன் சேர்ந்து கொண்டு என் நாட்டையே அடைய வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால் சூழ்ச்சி செய்து உன் தங்கையை பொற்கொடியை சாகடித்து விட்டார்கள். என் நாட்டு மன்னர் என் தங்க தந்தையை சாகடித்து விட்டார்கள்.
ஆமா,
உங்கள் இரு பார்வையுமே எடுத்து விட்டார்கள். உன் தங்கையை தென்றலை சிறைச்சாலையிலே அடைத்தார்கள்.
சிறையில் அடைத்தார்களா?
அவளை நான் தான் மீட்டேன். அவள்தான் அனைத்து உண்மையுமே எடுத்துரைத்தாள். பகைவர்கள் சூழ்ச்சி என்னவென்று தெரிந்துவிட்டது.
விடக்கூடாது.
பகைவர்களை பழி வாங்க வேண்டும். உங்களுக்கு உறுதுணையாக நான் இருக்கிறேன் அத்தான். பாருங்கள் போக.